வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, ஒரு வர்ம வைத்தியர் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவர் பேர் கார்த்திக். நாமக்கல் பக்கத்தில் மோகனூர் சேர்ந்து பிரம்மாண்டமாலயம்னு ஒரு ஊர் இருக்குது. அது சிவசக்தி வர்மக்கலைன்னு வச்சு நிறைய சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க புதுசாக ஒரு சாதனை, Karpapai Irakkattai பத்து நாளையில் சரி பண்ணிடலாம், எந்த விதமான சிரமமும் இன்றி அதை சரி பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்கள நம்ம பார்த்து அந்த விவரங்கள் முழுசாக கேட்போம். ஐயா. ஐயா வணக்கம். ஐயா ஐயா, அந்த Karpapai Irakkattai பத்து நாளையில் சரி பண்ணலாங்கிறீங்களே, அதனுடைய முழு விவரங்கள் நல்ல புரியும்படி சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. ம். ஐயா, அந்த கர்ப்பப்பை இறக்கம் அப்படின்னா இந்த ஒரு இருபது ஆண்டுகள் அது அதிகம்.
ம் ம்
இன்னும் உணவு முறை பழக்க வழக்கத்தினால இன்னைக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, லேடிஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த கர்ப்பப்பை எடுத்துட்டா எங்களுக்கு இந்த மாதம் மாதம் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்காதுன்னு நினைக்கிறாங்க.
ம்
இன்னொரு விஷயம், எங்களுக்கு இயல்பாகவே அந்த கர்ப்பப்பை சத்து பற்றாக்குறைனாலையும் அந்த உணவு பழக்கத்தாலையும் வாழ்க்கை சூழல் மாறுனாலையும் அந்த அவங்களுக்கு உள்ள லூஸ் ஆகி அந்த கர்ப்பப்பை வந்து வெளியே வந்துடுது.
ம் சரி.
அந்த வலி சரியான வலி வலிக்கும், மாங்காய் மாதிரி வெளியே வந்துடும்.
ம் ம்
பெரிய எண்ணிலடங்கா துயரத்துக்கு ஆளாகணும், பயங்கரமான வலி இருக்கும்.
ம்
இது எப்படி சரி வந்து இது என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது மட்டும் அதுக்கு தீர்வு.
ம்
இதை வந்து மீண்டும் உள்ள கொண்டு போக முடியாது, அதை மீண்டும் சரி பண்ண முடியாதுன்னு மக்கள்கிட்ட ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் ம்
ஆனால் அதை சரி பண்ணலாம், ஒரு பத்து நாளே சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது.
ம்
தெரிய மாட்டேங்குதுன்னா இதுக்கான விழிப்புணர்வு யாரும் சொல்லல.
ம்
அதுக்கு என்ன என்ன பண்ணணும்னா, வாயு பொடின்னு தனியாக ஒன்று இருக்கு.
வாயு பொடி.
வாயு பொடி.
சரி.
இது வாயு பிரச்சனைனால தான் மேக்சிமம் அந்த பிரச்சனை வரும்.
சரி.
ஆனால் அவங்களுக்கு அந்த இந்த பிரச்சனை அவங்களுக்கு கருப்பை இறங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு குறி வழியாவே வாயு வெளியேறிட்டு இருக்கும்.
ம்
அப்படி வெளியேறினாவே அவங்களுக்கு கருப்பை இறங்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்
அவங்களுக்கு நம்ம வாசனை வழியா அந்த வாயு வெளியேறாம குறி வழியாவும் வாயு வெளியேறும்.
ம்
அப்படி வெளியேறிச்சுன்னா எங்களுக்கு கர்ப்பப்பை இறங்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்
இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனை வந்து இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாம அவங்க போய் ஆப்ரேஷன் பண்ணி போடுறாங்க.
ம்
அது பண்ணாம எப்படி சரி பண்ணலாம்? ஏன்னா கர்ப்பப்பை ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க.
ம்
பெண்களுக்கு வந்து ஒரு கண்ணு மாதிரி.
நீங்க கர்ப்பப்பை ஒரு வேளை எடுத்துறீங்கன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு வரும்னா, உங்களுக்கு உடைய மாசம் மாசம் அந்த சுழற்சி உடம்புல கூடிய அந்த கெட்ட ரத்தம் வெளியேறணும் இல்லையா? பிளஸ் வந்து அந்த இது உங்களுடைய அந்த கரு கருமுட்டை வெளியேறணும்.
சரி.
அது உற்பத்தி ஆகி வெளியேறினாதான் உடம்பு உங்களுக்கு சுழற்சியில இருக்குதுன்னு அர்த்தம்.
சரி.
இல்ல நீங்க அதை வெளியேறாம போய் நீங்க தடை பண்ணிட்டீங்க அப்படின்னா உடம்பு ஒபிசிட்டி ஆகும், தைராய்டு வரும், பல பிரச்சனை, தலைவலி வரும், உடம்பு பயங்கரமான பிரச்சனையை உண்டாக்கிரும்.
சரி. சரி.
சரி, இப்ப எப்படி அதை சரி பண்ணலாம்னா, அந்த வாயு பொடி காலைல சாயங்காலமும் ஒரு மூணு விரல்ல அள்ளி ஒரு டம்ளர் பச்சை தண்ணியில போட்டு குடிக்கணும்.
ம் ம்
குடிச்சுக்கிட்டு இந்த வந்து இந்த எட்டி மரம் இலை, இலைய கஷாயம் போடணும்.
ம் எட்டி மர இலை ம்
கஷாயம் போட்டு அந்த குழியில வச்சு தண்ணி ஊற்றி கழுவி விடணும்.
சரி.
ரெண்டு வேளை அப்படியே சுருங்கிரும்.
ம் ஓ, அந்த கர்ப்பப்பை இறங்கின கர்ப்பப்பை சுருங்கிரும், உள்ள போயிரும்.
சுருங்கி உள்ள போயிடும், அவ்வளவுதான்.
ஓகே.
இதுக்கு நாற்பது ஐம்பதாயிரம் செலவு பண்ணணும், இதுக்கு ரெண்டு மூணு மாசம் பெட் ரெஸ்ட் இருக்கணும், அதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
ம் ம் ம்
நம்ம எளிமையான முறையில அதை குணப்படுத்திக்க முடியும்.
ரொம்ப பேருக்கு குணப்படுத்தி இருக்கிறீங்க.
குணப்படுத்திருக்கிறோம். எழுபத்தஞ்சு வயசு பாட்டிக்கு கூட குணப்படுத்தலாம்.
எழுபத்தஞ்சு வயசு பாட்டிக்கு கூட குணப்படுத்தலாம்.
குணப்படுத்தலாம்.
இவ்வளவு ஒரு அற்புதமான முறையை ஏன் இவங்க இதை பயன்படுத்தினா ஏதாச்சும் உடலுக்கு கெடுதல் இருக்கும்னு நினைக்கிறாங்களாயா?
கெடுதல் இருக்கு இல்ல, விழிப்புணர்வு இல்லைங்க. விழிப்புணர்வு இல்லை, விழிப்புணர்வு தெரியல.
விழிப்புணர்வு இல்ல,
அதாவது என்ன விஷயம்னா, நம்ம வீட்டு இல்லாத வைத்தியமே இல்ல. இப்ப எனக்கு விஷயம் தெரியுதுன்னா நான் என்ன மறைச்சு மறைச்சு நான் காசு பாக்குறது இல்லைன்னா, அந்த காலத்துல வந்து காசு பார்க்க மாட்டாங்க. தன்னை வந்து ஒரு பெரிய ஆளா காட்டிக்கணும், என் விஷயம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சுச்சுன்னா அவனும் பெரிய ஆளா இருப்பான், இப்ப எனக்கு மரியாதை போயிருன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க.
சரி.
இப்படி சொல்லாத வச்சிருந்து ஏதோ சூழ்நிலையில இங்க திரும்பி தவறிட்டாங்க அப்படின்னா அந்த வைத்தியம் அவங்களோட அழிஞ்சு போயிடும், நின்று போயிடும்.
நின்று போயிடும்,
அப்படிதான் ஏகப்பட்டது அழிஞ்சு போச்சு.
ஓ, ஏகப்பட்ட வைத்திய முறைகள், பழைய காலத்து வைத்திய முறைகள்
பெரிய பெரிய வித்தை. ஆமா, பெரிய நான் ஒருத்தரை சந்திக்கான்னு போய் நான் போறதுக்கு ஒரு மாசமே அவர் தவறிட்டாரு.
ஐயா.
அவர் வந்து இந்த பக்கவாத்தை ஒரு ஒரு மூணு நாள குணப்படுத்தி இருந்திருக்காரு.
ஓ, எப்பேற்பட்ட மூணே நாளையில
பக்கவாத்தை மூணு நாள குணப்படுத்திருக்காரு, குணப்படுத்தி இருந்திருக்காரு. அவர் சந்திக்க போறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி அவர் தவறி இருக்காரு. ஒரு மலை மேல ஒரு பெரியவர்.
ஐயோ,
அது அந்த அவங்க வீட்டுல யாருக்குமே தெரியல.
ம் இது என்ன அவர் பண்ணி குணப்படுத்தினாருன்னா அவங்க வீட்டுக்கு யாருக்குமே தெரியல,
யாருக்கும் தெரியல. அந்த வைத்தியம் அழிஞ்சே போச்சு.
அப்போ இந்த
இப்ப நம்ம ஓலைச்சுவடியில புத்தகத்துல இருந்தா கூட நம்ம பாத்துக்கலாம். இது வந்து தலை அங்க அப்பா மூதாதையர் சொல்லி கொடுத்துட்டு போனது, செவி வழியே சொல்லிட்டு வரணும். அது வந்து அவங்ககிட்ட மட்டும் தான் ரகசியம் இருக்கும்.
அப்ப பண்டைய காலத்து நிறைய வைத்திய முறை அழிஞ்சிருச்சு, வெளியே வராதனால இப்ப இந்த கர்ப்பப்பை இறக்கமும் பண்டைய காலத்து வர்ம பண்டைய காலத்து வைத்திய முறையை தான் நீங்க பாக்குறீங்க.
அழிஞ்சிருச்சு, வெளியே வர அழிஞ்சிருச்சு. ஆமா ஆமா.
அதாவது அந்த பொடி
இதை வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு ஒரு பெரியவர் சொல்லி கொடுத்தாருங்க. இந்த வித்தைய அவர் பண்ணிட்டு இருந்து சொல்லி கொடுத்தாரு. அதை நாங்க பண்றோம். இன்னைக்கு அவரு காலாயிட்டாரு.
இன்னும் அந்த உள்ள ஒரு அந்த சாப்பிட்ற நூத்து அது வந்து அந்த வெளியே போச்சு கச கழுவுணும் பாத்தீங்களா, அது ஒரு வைத்தியம் சொல்லி கொடுத்தாரு. இப்படி நம்ம ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது பர்ஃபெக்டா குணமாயிருதுங்க.
அதான் அந்த அந்த ஒரு பொடியை ஒரு நாளைக்கு மூணு தடவை கஷாயம் போட்டு சாப்பிடணும்.
ஆமா.
அடுத்து அந்த கர்ப்பப்பை வெளியே வந்த கர்ப்பப்பையை இன்னொரு க மருந்துல போட்டு கழுவணும். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
பண்ணுவா கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி தானா உள்ள பத்து நாளையில
பத்து நாள் தான். நல்லா உள்ள ஓடி. அதாவது எப்படி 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 நம்ம பாம்பு படம் எடுத்துனா இதை இதை கண்டா பாம்பு அப்படி படம் ஓடிது இல்ல, அந்த மாதிரி அந்த இதை வந்து அப்படி சுருங்கிரும். இன்னொரு வைத்தியம் கூட இருக்குது. ஒரு மூலிகை பட்டை இருக்குது, ஒரு மூணு விதமான பட்டை. அந்த பட்டையை வந்து நம்ம அடுப்பு கொறுப்பு ஒரு கரண்டியில போட்டு, சாமானி காட்டுறோம்ல சாம்பிராணி கரண்டி, அந்த கரண்டியில போட்டு அந்த பட்டையை மேல போட்டு நம்ம வந்து அந்த பெண்ணை வந்து இப்படி இப்படி குப்புற படுக்க வச்சு ஒரு கட்டில படுக்க வச்சு கட்டில கீழே அந்த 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 குறிக்கு நேரா இந்த புகையும் அனலையும் அதை காட்டும் போது அது அப்படியே சுருங்கிரும்.
ஓ, தானா சுருங்கி ஐயா, இவ்வளவு அந்த காலத்துல பண்டைய மருத்துவம் வந்து எவ்வளவு அற்புதமா இருக்குது.
சுருங்கி.
இது நீங்க எவ்வளவு அற்புதமா இதை பத்தி சொல்லியிருக்கிறீங்க. ஐயா கார்த்திகனுடைய ஃபோன் நம்பர் நாங்க போட்டிருக்கிறோம். கர்ப்பப்பை இறங்குறவங்க தாராளமா அவங்க ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு.
இது வந்து கர்ப்பப்பை இறக்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, லேடிஸுக்கு வந்து நீர் கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி, சுரு அந்த கர்ப்பை சுறுசுரி ஆவறது, கர்ப்பப்பை சுருங்கி போறது, இது சூத கட்டி, அதான் ஃபைப்ராய்டு கட்டி சூத கட்டி சொல்றது, உள்ள பாசி பட படத்தை இருக்குது, அந்த டியூப்ல அடப்பு, அவங்களுக்கு வந்து அந்த அந்த இது கருமுட்டை உற்பத்தி ஆகிறது கம்மியா இருக்கிறது, இப்படி அவங்களுக்கு வந்து அந்த மாதவிடா சுழற்சி வந்து ஒண்ணு அதிகமா போறது, இல்லை கம்மியா போறது, இல்லை அதிக நாளைக்கு போறது, இல்லை கம்மியா நாளைக்கு போறது, அந்த அந்த பீரியட் டைம்ல சரியான வயிற்று வலி, அடி வயிறு சரியான வலி இருக்கிறது, இப்படி எங்களுக்கு பல பிரச்சனை இருக்கும். அப்புறம் வெள்ளப்படுதல், வெள்ளப்படுதல் அதிகமா போறது, உடம்பு ரொம்ப உருக்கிக்கிட்டே போறது. சில பேருக்கு வந்து இந்த பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணாம இருப்பாங்க, ஒரு பதினெட்டு வயசு ஆகி போய் ஏஜ் அட்டன் பண்ணாம இருப்பாங்க. அதுக்கு சரி பண்றதுக்கு இப்படி இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பல விஷயம், குழந்தையின்மை, சில பேருக்கு வந்து பெண்களுக்கு பெண்மை குறைன்னு ஒன்று இருக்கும். அது அதிகமான பேருக்கு இருக்காது, ஒரு ஒரு லட்சம் பேர்த்து ஒரு பெண்ணுக்கு இருக்கும், ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு ஒரு பெண்ணுக்கு இருக்கும் அந்த பெண்மை குறைவு. இப்போ ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண்மை குறைவு வந்து மேக்சிமம் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு, ஒரு எழுபது நூறு பேர்த்துக்கு, ஒரு அறுபது பேர்த்துக்கு எழுபது பேர்த்துக்கு இருக்கும். ஆனா பெண்களுக்கு வந்து அது அதிகமா இருக்காது. ஆனா அதுவும் எங்களுக்கு சில பேர்த்துக்கு அந்த அந்த பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்றது. இது மாதிரி ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வைத்தியம் இருக்குது.
அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் ஐயா கார்த்திக் ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம். அதில் முக்கியமாக இந்த கர்ப்பப்பை இறக்கத்துக்கு இவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு. அவரை ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்க. அவங்க அந்த மருந்து சொல்லுவார், இல்லைன்னா அனுப்பி வச்சிருவார். பத்து நாளையில் எப்பேற்பட்ட கர்ப்பப்பை இறக்கம் இருந்தாலும் குணப்படுத்திடலாம் அன்னு தன் அனுபவத்தை அற்புதமாக சொல்கிறாரு. இதை பயன்படுத்தி கஷ்டப்படக்கூடிய பெண்கள் கர்ப்பப்பை சம்பந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும், இல்லைன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் ஐயாவுக்கு ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்வார். ஐயா, பெண்கள் சம்பந்தப்பட்ட இவ்வளவு பிரச்சனையை இவ அற்புதமாக எளிமையாக சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, நன்றி.
வணக்கம்.